Hi friends, நான் Lakshmi. Welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடிய ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். semiya Javvarisi Payasam, பால் பாயாசம்னு சொல்லலாம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். பாயாசம் பிடிக்காதவங்களுக்கு கூட ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. எப்படி செய்யலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட KH cutie channel ரெசிபியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் எல்லாத்துக்குமே வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு 1/4 கப் அளவுக்கு ஜவ்வரிசி, நைலான் ஜவ்வரிசி எடுத்திருக்கேங்க. அதை நல்லா வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி இருக்கிறது வந்து பொரிஞ்சு நல்லா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை நிறமாக வந்து மாறுற வரைக்கும் நல்லா நம்ம வந்து வறுத்துக்கிறணும். கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, ஆனால் ப்ரௌன் நிறமாக மாறிடக்கூடாது. இந்த கலர்லேயே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அதே பேனில் பார்த்தீங்கன்னா சேமியாவை வந்து ஒரு 1/2 கப் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன். அதையும் கொஞ்சம் ப்ரௌன் கலராக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது கரெக்டாக இருக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இன்னொரு கடாய் வச்சுட்டு நம்ம ஆல்ரெடி வறுத்த ஜவ்வரிசியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 3 கப் அளவுக்கு தண்ணி வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. எந்த கப்பில் நீங்கள் ஜவ்வரிசியோ சேமியாவோ மெஷர் பண்ணிங்களோ அதே கப்பில் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வறுத்தெடுத்த சேமியாவையும் இதில் ஆட் பண்ணிடலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளேயே வந்து நல்லா வெந்துருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக விடுங்க. அப்போக்கப்போ கரண்டியை வச்சு நம்ம வந்து கலந்து விட்டுக்கிறணும். ஏன்னா ஜவ்வரிசி வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை உள்ளதுனால சட்டுன்னு கீழே வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கரண்டியை வச்சு லேஸ் லேசாக கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். ஹை ஃப்ளேம் லோ ஃப்ளேம்னு கூட மாற்றி மாற்றி பண்ணிக்கலாம். இப்போ இந்த இது வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நம்ம போட்ட ஜவ்வரிசிலாம் கண்ணாடி பதத்துக்கு வந்து மாறிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜீனி வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இல்லை நான் வந்து ஏன்னா கண்டென்ஸ்டு மில்க் ஆட் பண்ண போகிறேன். இல்லை எனக்கு கண்டென்ஸ் மில்க் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இதில் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை வந்து இதிலே நீங்கள் இப்போயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த சர்க்கரை வந்து போட்டவுடனே சட்டுன்னு அடி பிடிக்கும். அதனால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் 1.5 கப் அளவுக்கு வந்து பால் வந்து ஆட் பண்ணிக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் தாங்க நான் எடுத்திருக்கேன். 1.5 கப் அளவுக்கு நல்லா திக்கு பாலாக இருக்கணுங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இது கொதிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா உப்பு வந்து துளி அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதையும் வந்து கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இந்த நேரத்தில் கண்டென்ஸ்டு மில்க் வந்து நான் ஒரு 3/4 கப் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் ஆட் பண்ணுறேன். நீங்கள் கண்டென்ஸ்ட் மில்க் வேணான்னு ஸ்கிப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஆரம்பத்திலே வந்து ஜீனியை வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து கரெக்டாக இருக்கும், தித்திப்பு ஜாஸ்தியாகவும் இருக்காது கம்மியாகவும் இருக்காது. இப்போ ஏலக்காய் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மட்டும் நான் இடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். அரோமா வந்து சூப்பராக இருக்கும். கடைசி நேரத்தில் போடும்போது ஏலக்காயோட வாசனை வந்து ரொம்ப சூப்பராக அதில் இறங்கும். முந்திரி திராட்சை வந்து நெய்யில் வறுத்து எடுத்துகிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். சாஃப்ரான் குங்குமப்பூ இருந்தால் அதையும் நீங்கள் வந்து தூவி விட்டுக்கலாம். ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க. வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தித்திப்பான சுவையான பாயாசத்தை நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சேனலுக்கான சப்போர்ட்டையும் கொடுங்க. லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.